குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சோபகிருத வருடம் பங்குனி மாதம் இரண்டாம் தேதி பதினைந்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையாக இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்தலாம். கூடவே இன்றைய நாளுக்குண்டான பஞ்சாங்க நிலை, சுப நேரங்கள் மற்றும் இன்றைய நாளுக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பு அதையும் பார்த்துருவோம். இன்றைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம் மாலை நான்கு மணி எட்டு நிமிடம் வரை. இன்றைய திதி சஷ்டி திதி இரவு பத்து மணி ஒன்பது நிமிடம் வரை. இன்றைய கரணம் கௌளவ கரணம் காலை பத்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் விஷ்கம்பம் நாமயோகம் மாலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, மதியம் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரை இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கிரகநிலை மேஷத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் சந்திரன், கன்னியில் கேது, மகர ராசியில் செவ்வாய், கும்பராசியில் சுக்கிரன் சனி, மீன ராசியில் சூரியன் புதன் ராகு இணைவு. இந்த கிரக நிலைகள் அடிப்படையில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. இன்றைய நாளுக்குண்டான ராசி பலனை பார்த்துருவோம். முதல்ல மேச ராசி. மேச ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, மனதிற்கு பிடித்த விஷயங்களுக்காக அதிகப்படியான செலவுகளை செய்யலாம், அதனால எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறத உணர்வீங்க. சில நேரங்களில் உங்களுடைய திட்டங்கள், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல் அனைத்துமே அலைச்சலையும் செலவுகளையும் தரக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கும். ஸோ அந்த விஷயத்தில் மட்டும் கவனம் கவனமாக இருங்க. செலவுகளை குறைச்சிக்கோங்க. தந்தை வழி உறவுகள் மூலமாக எதிர்பாராத மருத்துவ செலவுகள் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. நிதானமாக செயல்பட வேண்டிய நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. சார் ரிஷபராசி. ரிஷபராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, உங்களுடைய திறமைகளை மிகச்சரியாக பயன்படுத்தி, கச்சிதமாக கனக்கச்சிதமாக பயன்படுத்தி உங்களுடைய தேவைகளை லாபத்துடன் பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலதிகாரிகள் மூலமாக இருந்து வந்த அழுத்தங்கள் முழுமையாக குறைவதை உங்களால் உணர முடியும். அதே போல உங்களுடைய திறமையை எங்கே வெளிப்படுத்தினா அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்குமோ கரெக்டாக அங்கே டிஸ்பிளே பண்ணி அதுக்குண்டான லாபத்தை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததான் மிதுன ராசி. மிதுன ராசிக்கு தொழில் சார்ந்த மிக முக்கியமான மாற்றங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். எடுக்கக்கூடிய முயற்சிகள், துணிவுடன் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழல். நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடித்து காட்டக்கூடிய அமைப்புகளுக்குள்ள இன்றைய நாள் உங்களுக்கு வந்துடுது. முயற்சியால் அனைத்தும் சாத்தியமே அப்படிங்கிறத உணரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. சகோதர வழி ஆதரவு பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழல். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காவல் தெய்வ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. கடகராசி. கடகராசிக்கு சொன்ன வாக்கை காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எண்ணம் மட்டும் இருந்தால் பார்த்தாது, அதை செயலில் காட்டணும். அதை செயலில் காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். என்ன சொல்றீங்களோ அதை செய்து காட்டக்கூடிய அமைப்பு இன்றைய நாள் பூரணமாக இருக்குது. தந்தை வழி தனவரவு உண்டாகிறதுக்குண்டான ஒரு சூழல்களை சொல்கிறது. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்துக்குள்ள ஒரு தெய்வ அனுகூலம், தெய்வ கடாட்சம் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை இன்றைய நாள் சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கிறதுனால அதை இன்னும் அதிகப்படுத்திக்கிறதுக்கு உண்டான வழி என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நன்மை தரும். மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் மஞ்சள், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்தா சிம்மராசி. சிம்மராசிக்கு உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்துல எட்டாம் இடத்துல பயணிக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ இன்றைய நாள் தேவையில்லாத எந்த விதமான முயற்சிகளும் எந்த விதமான விஷயங்கள்லையும் ஈடுபடக்கூடாது. புதுசாக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாத விஷயங்களுக்குள்ள உள்ள போகக்கூடாது. அடுத்தவர்கள் ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா அதை வா காது கொடுத்து கேட்டு அதுக்கப்புறம் பதிலை சொல்லணும். அவங்கள பேச விடாமல் குறுக்க குறுக்க பேசி உங்களை உங்களுடைய தகுதிகளை நீங்களே குறைத்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்த கன்னிராசி. கன்னிராசிக்கு வாழ்க்கை துணையின் மூலமாக எதிர்பாராத அலைச்சல்கள் வரக்கூடிய ஒரு சூழல். வாழ்க்கை துணைக்கு மருத்துவ செலவுகளும் வருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. கூட்டாளிகள் மூலமாக தேவையற்ற செலவுகள் வரவேண்டிய சூழலாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு சற்று பொருளாதார மந்த நிலை ஏற்படுவதற்குண்டான ஒரு சூழலை சொல்கிறது. எல்லாத்துக்கிட்டையும் பார்த்து பழகுங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்க வேண்டிய நாள். ஏன்னா அப்படி பார்த்து பழகாமட்டோம்னா அவர்கள் மூலமாக தினமும் பார்த்து பேசி பழகக்கூடிய நபர்கள் மூலமாக செலவுகளும் அலைச்சலும் மிச்சமாகும். மேலும் உங்களுக்கு இந்த பிரச்சனைகளிலிருந்து நிவர்த்தி கிடைக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா துளாராசி. துளாராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, திட்டமிட்ட காரியங்கள் எல்லாமே லாபத்தில் போய் முடியும்னு நினச்சோம். ஆனால் லாபம் அப்படிங்கிறது கிடைக்காம அது எதிர்ப்புகளை உருவாக்குது. முக்கியமாக மேலதிகாரிகள், நம்மளை விட வயது மூத்த நபர்கள், நம்மளை நம்மளை விட அதிகாரத்தில் மூத்த நபர்கள், பொருளாதாரத்தில் மூத்த நபர்கள்கிட்டயே எதிர்ப்பை உருவாக்குதே அப்படிங்கிற ஒரு மனக்குறை இன்றைய நாள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் அந்த எதிர்ப்புகள்லாம் தாண்டி எதிர்ப்புகளை போராடி ஜெயித்து காட்டக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து.
அடுத்ததாக விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான நாள். தொழில் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு நல்ல ஒரு பெயர் புகழ் அந்தஸ்து உருவாவதற்கு உண்டான மிக முக்கியமான விஷயத்தை இன்றைய நாள் நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா அது மாற்றுக்கிறதுக்கு இல்லை. உங்களுடைய காரியங்கள், உங்களுடைய செயல்பாடு அனைவராலும் பாராட்டும் வண்ணம் இருக்கும். குழந்தைகளினுடைய உடல்நலாம் கொஞ்சம் அக்கறை வேணும் அப்படிங்கிறத சொல்லுது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததாக தனுர் ராசி. தனுர் ராசிக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, எண்ணம், சிந்தனை, திட்டம், செயல்பாடு அனைத்துமே ரொம்ப ரொம்ப நேர்த்தியாக பக்காவாக பர்ஃபெக்டாக இருக்க போகுதுங்க. உங்களுடைய திறமை வெளிப்படுவதற்குண்டான வாய்ப்புகள் அனைத்துமே கிடைக்க போகுது. எங்கே வெளிப்படுத்தினா அதுக்குண்டான அங்கீகாரம் கிடைக்குமோ கரெக்டாக அந்த இடத்துக்கு வெளி வெளிப்படுத்தி உங்களுக்கு உண்டான அங்கீகாரத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நினைத்த காரியம் நினைத்தபடி நடந்தேறும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய அம்பாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்க நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசிக்கு இன்று எந்த விதமான புது முயற்சிகளும் எடுக்காமல் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். நான் புதுசாக அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லி தேவையில்லாத பிரச்சனைக்குள்ள சிக்கிடுவோம். அதீத மன அழுத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு உணரப்படும். புதிதாக எந்த விதமான முயற்சிகளும் எடுக்கணும்னா அக்கம் பக்கத்தினர்களிடமும் சகோதர வழியிலையும் மேலும் மாமனார் அப்படிங்கிற உறவுகள் மூலமாகவும் தொந்தரவுகள் வரும். அவர்கள்கிட்ட இருந்து சற்று விலகி இருப்பது நன்மை தரும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை, அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, பேச்சில் கம்பீரமும் ஆணவமும் அகங்காரமும் சற்று தலைமை தாங்கும் பேச்சுக்களும் வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அரசாங்க அரசியல் வழி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவர்கள் நபர்கள் மூலமாக எதிர்பார்த்த தனவரவு உண்டாகும். தந்தை வழி உதவிகள் கிடைக்கும். தந்தை வழி தனவரவும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழலை சொல்கிறது. மேலும் நண்பர்கள் மற்றும் வாழ்க்கை துணையின் மூலமாகவும் தேவையான பொருளாதார உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. வியாபாரம் விருத்தியாகும். நிறைய வாடிக்கையாளர்கள் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்கு இன்னைக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னா, பலவிதமான விஷயங்கள், பலவிதமான முயற்சிகள் உங்களுடைய டெவலப்மெண்ட்டை அதிகப்படுத்திக்கிறதுக்காக எடுக்கிறீங்க. ஆனால் வரக்கூடியது என்னமோ எதிர்ப்புகளும் சண்டைகளும் சச்சரவுகளும் தான். அதுவும் நம்மளை விட நல்ல ஒரு ஸ்டேஜில் இருக்கக்கூடிய மேல இடத்துல இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக தான் எதிர்ப்புகள் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதையெல்லாம் என்னால் சமாளிக்க முடியுமானா கண்டிப்பாக சமாளிச்சிருவீங்க. அதில் வெற்றி காண முடியுமா? கண்டிப்பாக வெற்றியும் கிடைக்கும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. இன்றைய நாளுக்குண்டான ஒரு ஜோதிட குறிப்பு குறிப்பை பார்த்துருவோம். சனி பகவானுடன் சந்திரன் இணைவு. சனிச்சந்திரன் இணைவு அப்படிங்கிறது புனர்ப்பு தோஷத்தை சொல்லுது. இந்த கிரக அமைப்பு இருக்குது அப்படின்னா வேலையில் தொழிலில் ஏற்ற இறக்கங்கள் இருந்துகிட்டே இருக்கும். பத்து நாள் நல்லா வேலை செய்வாங்க, பத்து நாள் வேலையே செய்ய மாட்டாங்க, சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. திடீர்னு வந்து ஏன் இவன் இப்படி இருக்கான், ஆளை கம்பெனிலேருந்து தூக்கிடலாம் அப்படின்னு நினைக்கும் போது பார்த்தா படப்பட படப்படன்னு அவங்களுடைய ப்ராஜெக்ட் ஒர்க்கெல்லாம் ஒரு பத்து நாளில் கம்ப்ளீட் பண்ணி போட்டு மறுபடியும் சிவனேன்னு தான் இருப்பாங்க. ஸோ இவங்களை தூக்கலாமா வேணாமா அப்படிங்கிறது அந்த கம்பெனிக்கும் தெரியாது, இவர் வேலை செய்யலாமா வேணாமா அப்படிங்கிறது இவருக்கும் தெரியாது. எப்போல்லாம் தோணுதோ அப்போல்லாம் பர்ஃபெக்டாக வேலை செய்வார், எப்போல்லாம் எண்ணம் இல்லையோ அப்போல்லாம் ஒன்றுமே செய்ய மாட்டார். தன்னுடைய வேலைன்னா அவ்வளோ சுறுசுறுப்பாக வேகமாக இருக்கக்கூடிய நபர் அடுத்தவர்களுடைய வேலையை யாராவது ஒரு ஒருத்தவங்கள்ட்ட வேலை சொல்லிவிட்டு அதை வந்து செய்ய மாட்டார், தாமதப்படுத்துவார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ இது எல்லாம் தாண்டி எப் எப்போதுமே தொழில் சார்ந்த சிந்தனை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு உண்டு, இல்லைன்னு சொல்ல முடியாது. தொழிலில் கெட்டிக்காரங்க தான், அதில் இருக்கக்கூடிய பலவிதமான நுணுக்கங்களையும் அறிந்து கொள்ளக்கூடிய அற்புதமான நபர்கள். ஆனால் முதல்ல ஒரு முப்பத்தஞ்சு வருடம் தொழிலில் படாத பாடுபட்டு பலவிதமான இன்னல்களை ச சச்சரவுகளை சந்தித்து அதுக்கப்புறம் ஒரு ஸ்டாண்ட் பையாக நிற்கக்கூடிய ஒரு நபர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களுடைய திருமண வாழ்க்கை பாதிக்குதுங்க. திருமண வாழ்க்கை, கல்யாணம் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப போராட்டம் இவங்களுக்கு. தாலி கட்டுற ஓரத்தில் கூட திருமணம் நிற்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெருசுகள்னால. ஸோ இந்த புணர்ப்பு தோஷம் அப்படி ஒரு விஷயத்தை செய்யுது. ஆனால் இந்த சனி சந்திரன் இணைவை குருவினுடைய தொடர்பு, குருவினுடைய பார்வையை, குருவினுடைய சேர்க்கையோ இருந்ததுன்னா அது யோக புணர்ப்பாக மாறுது. அதில் பலவிதமான நன்மைகள் இருக்குது. ஸோ அது அப்படியே படிப்படியாக ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு விஷயத்தை பார்த்துட்டு வருவோம் இந்த கிரக சேர்க்கையை பற்றி. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் சொல்லிட்டு ஒரு பத்து பதினைந்து நாள் அதை தான் போட்டிருக்கோம். இன்னும் நிறைய தகவல்கள் அதில் வெளிவிடலான் இருக்கோம். உலக மக்கள் அனைவருக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் பல பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களை, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.